ஆந்திராவில் பறவை காய்ச்சல் பாதிப்பு. தமிழகத்துக்குள் வரும் அனைத்து வாகனங்களுக்கும் கிருமி நாசினி தெளிக்கப்பட்டு அனுமதி. ஆந்திரா மாநிலம் நெல்லூர் பகுதியில் பறவை காய்ச்சல் காரணமாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பறவைகள் உயிரிழந்த நிலையில் ஆந்திரா மாநிலத்தை ஒட்டியுள்ள ஐந்து மாவட்டங்களுக்கு அலர்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் எல்லைப் பகுதியில் உள்ள சைனகுண்டா சோதனை சாவடியில் ஆந்திராவில் இருந்து வரும் அனைத்து வாகனங்களுக்கும் கிருமி நாசினி தெளிக்கப்படுகிறது. மேலும் கோழி வண்டிகளுக்கு முழுமையாக அனுமதி மறுக்கப்பட்டுள்ள நிலையில் சோதனை சாவடிகளில் கால்நடை மருத்துவர் குழு தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் குடியாத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கோழி விற்பனை கடைகளில் இறைச்சிகள் தேக்கம் காணப்பட்டு உள்ளது. மேலும் பறவை காய்ச்சலால் பொது மக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.